Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து மரவள்ளிக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேக வச்சு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடும்போதும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எதோடு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து கொல கொலன்னு செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பாருங்கள், பொங்கல்லாம் கூட வித விதையாக இருந்தால் நல்லா இருக்காது. அது கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த மரவள்ளிக்கிழங்கும் பாருங்கள். அதுக்கு வந்து நான் 1 கிலோ மரவள்ளிக்கிழங்கு வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் வேக வச்சு பாதி சாப்பிட்டாச்சு. மீதி 2 கிழங்கு மட்டும் பொரியல் செய்யலாங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு வாணல் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவையும் நான் போட்டுக்கிறேன், கறிவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஆயிலில் நல்லா வதங்கி வரட்டும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கலாம், அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இதுக்கு வந்து தக்காளி போட்டு செய்யும்போது அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு சுவை சேர்ந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் ஒரு தக்காளி சேர்த்திருக்கேன். இது கொஞ்சம் பெரிய தக்காளி தான். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கோல்டன் கலர்லலாம் வரணுங்கிறதுல கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும், பச்சை வாசனை போகணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடலாம் நம்ம. பாருங்கள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தான் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்குங்க. 2 மரவள்ளி கிழங்குனால நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தாளித்து நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கிழங்கு நம்ம போட்டுக்கலாம். ஆல்ரெடி இது வேக வச்ச கிழங்கு தான், இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து திக்னஸாக கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது அதோட உப்பு காரம்லாம் இறங்கி நல்லா கிழங்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கிறோம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி கொடுத்து நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். நல்லா மசிச்சு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மாதிரி நம்ம மூடி வச்சு நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மசிலினா கூட நம்ம கரண்டியில் வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்தாவே அதெல்லாம் மசிஞ்சிரும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை வந்து நான் இப்போ பிளேட்டிங் பண்ணிடுறேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுங்கிழங்கு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம காரசாரமாக சாப்பிடும்போது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சமையலை எப்பவுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Bye bye.